Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket பேசலாமா? எஸ், நிறைய விஷயம் இருக்குது பேசுறதுக்கு. India England T20 series start ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சிட்டோம், ஜாலியாக இருக்குது. இப்போ கிரிக்கெட்டை பற்றி சாம்பியன்ஸ் ட்ரோஃபி உங்களுக்கு தெரியும், அடுத்த மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. பாகிஸ்தான் ஹோஸ்ட்டு. இந்தியாவோட மேட்சஸ் எல்லாம் துபாயில் நடக்க போகுது. எல்லாருமே அவங்க டீம் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஒவ்வொரு டீமை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். இந்தியன் டீமை பற்றி ஆல்ரெடி பேசிட்டோம். இப்போ newzealand டீமை பற்றி பேசலான்னு இருக்கேன். ஏன் newzealand னு கேட்பீங்க எடுத்த உடனே. ஆனால் நம்ம குரூப்பில் இருக்காங்க, அதனால். ஆமாம், இந்தியா, பாகிஸ்தான், newzealand, பங்களாதேஷ் தான் நம்ம குரூப்பில் இருக்கு. போய் டக்குன்னு பார்த்துருங்க. இப்போ newzealand பற்றி பார்ப்போம். துபாயில் விளையாடுறதுனால பிச்சு லோ அண்ட் ஸ்லோவாக இருக்கும் துபாயில். ஏன்னா ஆஸ் it is பிப்ரவரி வந்து வின்டர். நான் 35 வருஷம் துபாயில் வாழ்ந்துருக்கேன். படித்தது எல்லாமே அங்கே தான், வேலை பார்த்தது அங்கே தான், கிரிக்கெட் விளையாண்டது அங்கே தான், ஜேர்னலிசம் ஸ்போர்ட்ஸ் கற்றுக்கிட்டது அங்கே தான். அதனால் இந்த பிப்ரவரியில் வந்து இந்த கிரவுண்டில் விளையாடிருக்கேன். துபாய், அபுதாபி, ஷார்ஜா, அஜ்மான்லாம். ரொம்ப வின்டர்னால பிப்ரவரி மாதம் வந்து ஒரு கோல்டாக இருக்கும். டியூ ஃபேக்டர் வேறு நிறையா இருக்கும். அதுவும் இல்லாமல் இன்டர்நேஷ்னல் லீக் T20 நடந்துட்டு இருக்கு. ஷார்ஜா வாரியர்ஸ், அபுதாபி டீம்லாம் இருக்கு இல்லையா, எம்ஐ, அது எல்லாரும் விளையாடுறதுனால அங்கே ஏற்கனவே டயர்ட் ஆயிடுச்சு அந்த பிச்சு. அது இல்லாமல் லோக்கல் டோர்னமெண்ட்லாம் இருக்குது. புகாதர் லீக் டோர்னமெண்ட்டு, துபாய் லீகு, ஏகப்பட்ட மேட்சஸ் அங்கே நடக்க நடக்க பிச்செல்லாம் வேர் அண்ட் டேர் நிறையா இருக்கும், டயர்டாகிடும். ஹியூஜ் ஸ்கோர்லாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. எதுக்கு இதெல்லாம் பில்டப் கொடுக்குற அப்படிங்கிறன்னா அது தகுந்த மாதிரி தான் டீம் செலக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்ல வரேன். newzealand சொல்ல போகிறேன் பார்த்தீங்களா, அந்த பிச்சு ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்பாங்க. அந்த மாதிரி 4 ஸ்பின்னர் எடுத்து வச்சிருக்காங்க பாருங்க. ஃபஸ்ட்டு bowling போடும்போது ஸ்பின்னர் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செகண்ட் bowlingனா ரொம்ப கஷ்டம், பால் வெட்டாயிடும். துபாய் டைம் 8:30 மணிக்கெலாம் வெட்டாச்சுன்னா போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஈவன் இந்த கல்கட்டா ஃபஸ்ட்டு T20 நடந்தில்ல, அது கூட நான் என்ன ப்ரிவியூ எடுத்து பாருங்க சொல்லியிருந்தேன். வருண் சக்கரவர்த்தியால் மட்டும் தான் இங்கே விக்கெட் எடுக்க முடியும். பாக்கி ஸ்பின்னெல்லாம் யாராவது அடிக்க போய் அவுட் ஆனால் தான் உண்டு. ஏன்னா இவர் கேகேஆர் விளையாடி அங்கே நிறைய விஷயம் தெரிஞ்சதுனால. ஸோ newzealand ஃபஸ்ட் டைம் சாட்னரை கேப்டனை போட்டாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ரீசெண்டாக ஒரு டெஸ்ட் மேட்ச் இந்தியாவுக்கு எதிராக மேன் ஆஃப் the match வர 12 விக்கெட் ஒன்று மாதிரி தான் நினைக்கிறேன். ஒரே டெஸ்ட் மேட்ச்சில் நம்ம தோத்துட்டோம் 3-0. போன வருஷம் அக்டோபரில் நடந்தது test series at home 3-0 first time தோக்குறோம். எப்படி எப்பயாவது 2-1 3-1 அப்படி தான் இருக்கும். 3-0 தோத்து அது மெயின் காரணம் மிச்சல் சாட்னர். எனிவே இவங்க கேப்டன் மிச்சல் சாட்னர் தான். எல்லாமே 50 ஓவர் மேட்ச்சு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. T20 நினச்சிக்கிட்டு 1.5 மணி நேரத்தில் ஆஃப், 20 ஓவரில் ஆஃப் பண்ணாதீங்க டிவியை. 50 ஓவர் மேட்ச்சு. newzealand க்கு ஃபஸ்ட் மேட்ச் பாகிஸ்தான் கூட கராச்சியில், செகண்ட் மேட்ச் பங்களாதேஷ் கூட ராவல்பிண்டியில் 24th. India கூட லாஸ்ட் மேட்ச் அவங்களுக்கு 2 மார்ச். ரைட், கேன் வில்லியம்சன் இருக்கார். ரைட், அண்ட் கேன் வில்லியம்சன் பற்றி you don't need any introduction. அவரை பற்றி எல்லாருக்கும் தெரியுது. Cool, captain cool. அவர் இப்போ மிச்சல் சாட்னருக்கு விளையாட போகிறாரு. கடகடன்னு என்னோட பிளேயிங் லெவனை சொல்லிடுறேன். பிளேயிங் 11 இப்படி தான் இருக்கும் most probably. And Will Young our right hand batsman, கூடவே Rachin Ravindra and Devon Conway. So ரெண்டு பேருமே யாராவது ஒருத்தர் சூஸ் பண்ணுவாங்க. ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்டர் தான். We have to wait and see. Most probably Devon Conway தான் விளையாடுவார்னு நினைக்கிறேன். மூணாவது கேன் வில்லியம்சன் எழுதுருங்க. 50 ஓவர் ஒரு ரெண்டு லாக் பண்ணி வச்சிருவார்ல, அவுட் ஆக மாட்டார். சிங்கிள் டபுள் சிங்கிள் டபுள் எடுத்துக்கிட்டு ஒரு ரெண்டு லாக் பண்ணால் அந்த இதுலேருந்து இந்த துபாய் பிச்சில் 50 ஓவரில் 270 is winning score. இப்போயே நான் சொன்னால் எழுதி வச்சுங்க, தப்பாக இருந்தால் கேளுங்க. 270 275 தான். ரசல் மாதிரி ஆள் டமால் டிமின்னு அடிச்சிட்டானா அது வேறு விஷயம். ஆனால் வெஸ்ட் இண்டீஸே இல்லை இங்கே. இது வந்து ஃப்ரான்ச்சைசி லீக் இல்லை, champions trophy run by ICC. அதனால் உங்களுக்கு 270லாம் தாண்டதுக்கு வாய்ப்பே கிடையாது 50 ஓவரில். பார்க்கலாம். கேன் வில்லியம்சன் 3, 4 நம்பர் 4 வந்து மார்க் சாப்மன். அவர் left hander, left arm orthodox bowler வேறு. நாலு இன்டர்நேஷனல் விக்கெட் வேறு எடுத்து வச்சிருக்காரு. நம்பர் 4 மார்க் சாப்மன். இந்த ரோஸ் டெய்லர்னு ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? அந்த இடத்த இவர் பிடிச்சிட்டாரு கப்புன்னு. நம்பர் 4. நம்பர் 5 டேரில் மிச்சல், CSK விளையாண்டவர். முதல்ல சொன்ன ரச்சின் ரவீந்திரா, டெவன் கான்வே CSK விளையாண்டவங்க. டெவன் கான்வே இப்போ CSK இருக்கார், ரச்சின் ரவீந்திரா இருக்காரு. டேரில் மிச்சல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க CSK தெரியும். நம்பர் 6 டாம் லேத்தம், அவங்களோட விக்கெட் கீப்பர். கான்வே கீப்பிங் பண்ணுவாரா இல்லை டாம் லேத்தமா தெரில. பட் ரீசெண்ட் நடந்த மேட்சஸ்லாம் பார்த்தா டாம் லேத்தம் தான் கீப்பிங் பண்ணுறாரு. ஸோ அதனால் அவர் தான் விக்கெட் கீப்பிங் பண்ணுவார். அவர் லெஃப்ட் ஹேண்டர் பேட்ஸ்மேன் வேறு. Number 7 Mitchell Santner, very good. CSK அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல. ஏன்னா ஜடேஜா, மோயின் அலி ரெகுலராக விளையாடிட்டு இருந்ததுனாலையும் தீக்ஷனாலாம் விளையாடிட்டு இருந்ததுனால சாட்னருக்கு அவ்வளோ சான்ஸ் கிடைக்கல. அதுக்காக is not a bad player at all, is a very good player. Daniel Vettori school of thoughts வந்து வந்தவர். லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் முதல்ல ஆல்ரவுண்டர் டேனியல் விட்டோரி. அவர் மாதிரி எல்லாத்தோட MS தோனிகிட்ட வந்து நிறைய கற்றுந்துருப்பார் இத்தனை சீசனில் நம்ம மிச்சல் சாட்னர். அவர் தான் கேப்டன் வேறு. நம்பர் 7 அவர். Michael Bracewell lefty, left hander, off spinner வேறு. ரைட்டில் right arm off spinner, batting மட்டும் லெஃப்ட்டில் பண்ணுவார். நம்பர் 9 லோக்கி பெர்குசன். நம்பர் 10 புதுசாக ஒரு பவுலர் வந்திருக்காரு William, right arm fast bowler. Number 11 Matt Henry. இது அவங்களோட 11 இருக்கும். இது இல்லாமல் முதல்ல நான் சொன்ன மாதிரி டெவின் கான்வே, அது இல்லாமல் கிளென் ஃபிலிப்ஸ், அவர் ஒரு பேட்டிங் ஆல்ரவுண்டர், அவர் ரைட் ஆர்ம் ஆஃப் ஸ்பின்னர் போடக்கூடியவர். நேதன் ஸ்மித்னு ஒரு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு, ஆல்ரவுண்டர் அவர். கிறிஸ் கெயின்ஸ் மாதிரி ஒரு காலத்தில் ஒருத்தர் இருந்தார், அவர் ரைட் ஆர்ம் ஃபாஸ்ட் பாலர், அவர் இருக்கார் டீமில். அப்புறம் பென் சிஎஸ், அவர் right arm fast bowlers. So இந்த நாலு ரிசர்வ்ல இருக்காங்க. 15, இந்த நாலு, இந்த 15இல் எந்த 11 வேணால் விளையாடலாம், அந்த அளவுக்கு டேலண்டட். நான் சொன்ன 11 தான் மோஸ்ட்லி விளையாடுவோம், எக்ஸப்ட் ரச்சின் ஆர் டெவின் கான்வே. இங்கே ஒன்றும் ஓவர்சீஸ் பிளேயர் நாலு மூணுலாம் கிடையாது, எல்லாமே newzealand பிளேயர் தான். இதில் நீங்கள் இன்னொன்று நோட் பண்ண நீங்கள் பார்த்தீங்கன்னா மூணு ஃபாஸ்ட் பாலர் இந்த பிளேயிங் லெவனில், Ferguson, Williams and Matt Henry, plus தேவைப்பட்ட டேரில் மிச்சல் மீடியம் ஃபாஸ்ட் போடுவார். அப்புறம் ரெண்டு spinner Mitchell Santner and Bracewell. தேவைப்பட்டால் சாப்மனும் போலிங் போடக்கூடியவர், ரச்சின் ரவீந்திராவும் போலிங் போடுவார். மொத்தம் எட்டு போலிங் ஆப்ஷன் இருக்குது அவங்ககிட்ட. 50 ஓவர் மேட்ச் இல்லையா? 20 ஓவர்னா டபு டபுன்னு முடிச்சிடலாம். 50 ஓவரில் ஒருத்தருக்கு மூணு ஓவரில் பயங்கரமாக அடி விழுந்தது, ஏதோ ஒன்று இன்ஜுரி ஆகிடுதுன்னு வச்சுங்க, you need backups. அதனால் எயிட் போலிங் ஆப்ஷன். அது இல்லாமல் வெளியில் நேதன் ஸ்மித் ஒரு ஆல்ரவுண்டர், பென்சியஸ் ஒரு ஆல்ரவுண்டர், கிளென் ஃபிலிப்ஸ் அவர் ஒரு ஆல்ரவுண்டர். ஸோ எல்லாம் ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்காங்க. அதனால் it is going be an interesting game. ஆனால் என்ன ஒன்று, இவங்களோட ஃபர்ஸ்ட் மேட்ச்லாம் இதில் பாகிஸ்தான் நடக்க போகுது, கராச்சி அண்ட் ராவல்பிண்டியில். அங்கே கண்டிப்பாக 300 300+ போகும் ஸ்கோர். ஏன்னா அங்கே எல்லாமே பேட்டிங் பேரடைஸ், சப்கான்டினென்ட் பிச் வேறு, ஸ்பின்னர்லாம் ரொம்ப எடுபடும். ஆனால் ஒன்ஸ் துபாய் வரும்போது லோன் ஸ்லோ ஆகிடும். பார்க்கலாம், அது போக போக அப்டேட் பண்ண. நீங்களும் நீங்கள் இந்த டீமை பற்றி எவ்வளோ தூரம் போவாங்க, ஃபைனல் போவாங்களா, ஜெயிப்பாங்களா மாட்டாங்களா சொல்லுங்கள். இவங்க ஒரு வாட்டி ஜெயிச்சிருக்காங்க. ஐசிசி வேர்ல்டு கப் தான் ஜெயிக்கல, T20 world cup 50 over இந்த கப்பு ஜெயிச்சிருக்காங்க அவங்க. இந்தியாவோட தான் அடிச்சாங்க. அதில் தான் கிறிஸ் கெயின்ஸ் 100 அடிச்சார். எந்த வருஷம் ஞாபகம் இல்லை, அடுத்த வீடியோவில் சொல்கிறேன், ஆஸ்திரேலியா வீடியோவில். பரிவு 10 பேர் like, comment, share and subscribe. Thank you so much.